ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சடனாக நைட் பன்னெண்டு மணிக்கு ஒரு பிளான் போட்டு நெக்ஸ்ட் டேவே எக்ஸிக்யூட் பண்ண ஒரு சூப்பரான trip தான் இது. One day Trip மாதிரி போயிட்டுருக்கோம் நம்ம. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் அண்ட் கேரளா பார்டர். இந்த கேரளா என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா வாளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு ஆறு ஓடிட்டுருக்கு, வாளையார் ஆறு. இது வந்து பார்த்திங்கன்னா டேமும் இருக்குது, பட் அதை நம்ம பார்க்க முடியாது, க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதிலேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போனோம் அப்படின்னா மலப்புழா டேம் வந்து வரும். அதுவும் நல்ல பெரிய டேம் தான். நல்லா கீழே பார்க்கெலாம் வச்சு சூப்பராக இருக்கும். பாலக்காடு போகிற வழியில் ஒரு சூப்பரான ஹோட்டல் அப்படின்னா இந்த சிக்னல் பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல் சரவணா தான். வெஜ் ஹோட்டல் தான், பட் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரிட்டன் வரும்போது இங்கே தான் சாப்பிட்டுட்டு வந்தோம். நம்ம அப்படி எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா meanvallam falls தான் போயிட்டுருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஜேர்னி மாதிரி ஆயிடுச்சு. கே திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் தான். பட் சாப்பிட்றதுக்கு அதுக்கு இதுக்கு நிறுத்தும் போது எக்ஸாக்டாக வந்து போகிறதுக்கே ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து மேப்பில் வந்து பார்த்துட்டு போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த ரோடு தான் காமிக்கும். இதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு அடுத்து ஒரு ரோடு இருக்குது. அது வந்து உங்களுக்கு ரோடு ஃபெசிலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா ப்ராடாகவும் இருக்கும். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன ரோடு, கொஞ்சம் தூரம் தான் உங்களுக்கு தார் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மண் ரோடாக தான் இருக்கும். ஆப்போசிட்டில் இன்னொரு கார் வந்தால் கூட ஒதுங்கிறதுக்கு சுத்தமாக வந்து இடம் கிடையாது. ரெண்டு சைடும் கொஞ்சம் பள்ளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரிஸ்க்கு தான் இந்த ரோட்டில் வந்து வர்றது. பெட்டர் வந்து இந்த ரோடை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னொரு ரோடு இருக்கும், அதில் போகலாம். பைக்கெல்லாம் வர்றதா இருந்தால் இந்த ரோட்டில் தாராளமாக வரலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அட்வென்ச்சராக வர மாதிரி இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த மாதிரி நிறைய பாலம் வரும். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பாலடைஞ்ச பாலம் மாதிரி இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதுலெல்லாம் ரோடு போதா இல்லை இந்த பாலத்தோட முடிஞ்சிருதாங்கிற அளவுக்குலாம் நமக்கு சந்தேகம் வரும். அந்த அளவுக்கு வந்து பாதைகள் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். நீங்களே பார்ப்பீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கே டவுட் வந்துருச்சு, இவ்வளோதான் டெட் எண்டா, இதுக்கு மேலே போக முடியுமா, இந்த சைடில் போகிறது ரோடு தானா, கார் போக முடியுமாங்கிற அளவுக்கு வந்து யோசனை வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சின்ன சின்ன பாதை. ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. போகிற வழியில் உங்களுக்கு அங்கங்கே சின்ன சின்ன வீடுகளும் இருக்குது. பட் ரொம்ப ஆஃப் ரோடுன்னு சொல்லலாம். அதே மாதிரி meanvallam போகிற வழியிலேயே வந்து நீங்கள் டிக்கெட், என்ட்ரி டிக்கெட்டும் வந்து எடுத்துக்கணும் கம்பல்சரி. அது அது வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் வந்துட்டு உங்களுக்கு டிக்கெட்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருப்பாங்க. இதை வந்து வாங்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா திருப்பி ரொம்ப தூரம் போயிட்டு நீங்கள் ரிட்டர்ன் வர மாதிரி இருக்கும். இங்கே ஸ்டாப் அப்படிங்கிற போர்டே வந்து வச்சுருப்பாங்க. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து டிக்கெட் கொடுக்குற இடம். அவங்களே வந்து சொல்லுவாங்க டிக்கெட் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. விசிட்டிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா nine thirty to four thirty அப்படி போட்டிருக்காங்க. பட் போகிறதுக்கு முன்னாடி டைமிங் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளம்புங்க. போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அந்த meanvallam falls என்ட்ரன்ஸ் வரைக்குமே, என்ட்ரன்ஸ் அதை தாண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ரப்பர் மரங்கள் தான். அங்கங்கே வந்து ஆட்கள் வந்து வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ரப்பர் மரத்துலேருந்து ரப்பர் எப்படி வருது அப்படின்னு பார்க்கணுன்லாம் ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே நம்ம டைரெக்டாகவே பக்கத்துலேயே போகிற வழிகள்லேயே பார்க்கலாம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்று இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வெளியில் வரும்போது இந்த ஸ்விம்மிங் பூலில் கம்பல்சரி குளிச்சுட்டு தான் வருவீங்க. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணுன்னாலும் இந்த ஸ்விம்மிங் பூலில் டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இங்கே தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண முடியும். உள்ளே வந்து பேக்ஸ் எதுவுமே அலோட் கிடையாது. நம்ம மட்டும்தான் உள்ளே போயிட்டு வர முடியும் ஃபால்ஸுக்கு. அதே மாதிரி நம்ம வீட்டில் இருந்து கொண்டு போகிற வாட்டர் பாட்டில்ஸ் வந்து அலோடு. அதே நீங்கள் பிளாஸ்டிக் கடையில் வாங்குற பிஸ்லரி பாட்டில்ஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா அலோட் கிடையாது. இந்த என்ட்ரன்ஸ் கேட்டுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக ஒரு ஓடை மாதிரி போகும். நல்லா சூப்பராக இருக்கும். ஃபோட்டோ ஷூட்டுக்கு செமையான ஒரு இடம்னு சொல்லலாம். அப்படியே தெளிஞ்ச நீரோடையாக இருக்கும். இதுலேயும் நிறைய மீனெல்லாம் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். என்ட்ரி டிக்கெட்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் ட்ரெக்கிங் போனதுக்கப்புறமா தான் வந்து இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்பாட் வந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அப்படியே வளைஞ்சு ஓடுற மாதிரி இருக்கும் அந்த ஆறு வந்துட்டு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த இடம். இது பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமேசான் ஃபாரஸ்ட் அந்த எஃபெக்ட் வந்து கொடுக்கும். நீங்களே பாருங்கள், அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த தண்ணிக்குள்ளேயும் நம்ம போய் குளிச்சுட்டு விளையாண்டுட்டு அந்த மாதிரி வரலாம். இப்போ சீசன் வந்து மே அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு தான் வந்து தண்ணி வந்துருக்கு. பட் இந்த இடத்துல போகிறதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் தான். ஏன்னா அடர்ந்து இருக்கு இல்லையா செடிகள், உள்ளே ஏதாவது இருக்கும். இதை தாண்டி வந்து போகிற வழியில் வந்து நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நீங்களாக தான் கீழே இறங்குற மாதிரி இருக்கும். ஸ்டெப்ஸ் எல்லாம் எதுவும் இருக்காது. அப்படியே பாறையில் மிதித்து மிதித்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி போயிட்டு நம்ம எங்கேயாவது நடுவில் குளிக்கிறது, கொஞ்சம் நேரம் தண்ணியில் விளையாடுறதுன்னா விளையாண்டுட்டு வரலாம். அதே மாதிரி இந்த பேம்பூ நடக்கிறது எல்லாமே வந்து நல்லா உடஞ்சி போய் அதிலெல்லாம் சுத்தமாக நம்ம ஏறக்கூட முடியாது. சுத்தமாக வந்து அது பராமரிப்பு இல்லாமல் அப்படியே கிடக்குது. ஸோ இதுலெல்லாம் தண்ணி நிறையா போச்சுன்னா நிறையா இருக்கும் பார்க்கறதுக்கு. நம்ம க்ராஸ் பண்ணுறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் உள்ளே போகிறதுக்கு. பட் சீசன் வந்து இது சம்மர் சீசன் அப்படிங்கிறதுனால தண்ணி ஓரளவுக்கு இருக்குது, நம்ம விளையாடுற அளவுக்கு இருக்குது. ரொம்ப வற்றி போய் அந்த மாதிரிலாம் இல்லை. நிம்மதியாக வந்து உட்காந்து ஜாலியாக வந்து விளையாடலாம், எந்த பயமும் இல்லாமல். அந்த அளவுக்கு தான் வந்து தண்ணியோட ஃப்ளோ வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அருவி விழுந்து அப்படியே ஓடுற தண்ணி தான். நம்ம போகிற வழியில் அப்படியே குளிச்சுட்டு விளையாண்டுட்டு போகிறது எல்லாமே. நீங்கள் மெயினாக அந்த அருவியை போய் பார்க்கணும் அப்படின்னா இதிலிருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து தான் போகணும். அருவியில் வந்து நம்ம குளிக்க முடியாது. அங்கே வந்து ஃபுல்லாக க்ளோஸ்டு தான். அது வந்துட்டு நீங்கள் தூரத்தில் நின்று பார்த்துக்கலாம். உங்களுக்கு அருவி வந்து பார்க்கணும். ஆனால் அந்த இடமும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி பவர் ஹவுஸ் வந்து இருக்கும். அதுக்கு பின்னாடி பேக் சைட் வந்து சின்னதாக ஒரு பாத்வே மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வழியாக போய் நம்ம அந்த மெயின் அருவியை வந்து இந்த மாதிரி தூரத்தில் இருந்தே தான் பார்த்துக்க முடியும். ஏன்னா அங்கே இருக்கிற இடங்கள்லாம் கொஞ்சம் ஆழமாக இருக்கிறதுனால அந்த இடம் ஃபுல்லாகவே க்ளோஸ்ட். அங்கே ஆளுங்க வந்து இருந்துகிட்டே தான் இருப்பாங்க, நம்ம இறங்குறோமா இல்லையான்னு பார்க்கறதுக்காக. இதுதான் வந்து மெயின் அருவி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கீழே இந்த மாதிரி தான் மேடும் பள்ளமுமா இருக்கும். இதில் தான் பார்த்து வந்து நம்ம இறங்கிக்கணும். ஸ்டெப்ஸோ இல்லை நீட்டாக அப்படியே வந்து ப்ளைனாக அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நம்ம இறங்குற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பார்த்து தான் இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் போய் பக்கத்தில் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி போய் பார்த்துக்கலாம். இதுதான் சைடில் இருக்கிற அந்த பாத்வே. இது வழியாக தான் நீங்கள் போய் மெயின் அருவியை பார்த்துக்க முடியும். வெறும் பார்க்க தான் முடியும். அங்கே எதுவுமே நீங்கள் ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுக்கிறதுனா எடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த இடத்துல. திருப்பி ரிட்டர்ன் வரும்போது நீங்கள் குளிக்கிறதா இருந்ததுன்னா அந்த சைடில் வந்துட்டு போகிற அந்த தண்ணியில் நம்ம குளிச்சுக்கலாம்.
இதை தவிர இங்கே பெருசாக வேறு எதுவும் கிடையாது. அதே மாதிரி பக்கத்தில் எந்த ஹோட்டல்ஸும் அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ ஒன்று லஞ்சுக்கு கிளம்பி போகிற மாதிரி பிளான் பண்ணிட்டு வந்துக்கோங்க, இல்லை வரும்போதே சாப்பிட்டுட்டு வந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த இடம் வந்து ரொம்ப இயற்கை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதே மாதிரி நிறைய சீனரிஸில் எனக்கு ஃபோட்டோஸ் எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஓகே, அட்வென்ச்சர் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த இடம் வந்து ரொம்ப பிடிக்கும். இதில் நிறைய ரிஸ்க்கும் இருக்குது. இங்கே வந்து அடிக்கடி யானைகள் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிங்கிளாகவும் வருது, கூட்டமாகவும் வருது, கரடி வருது, புலி இருக்குது, ஆனால் இது வரைக்கும் வந்ததில்லை அப்படின்னு சொல்லி நான் கேட்ட வரைக்கும் சொன்னாங்க. ஸோ எப்போ வேணாலும் எந்நேரத்தில் வேணாலும் இங்கே யானைகள் வந்து வரலாம். வந்துச்சுன்னா ஒளியறதுக்குலாம் இடம் கிடையாது, நம்ம ஓடி தான் ஆகணும். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க, வயசானவங்கெல்லாம் இதில் நடக்கிறதே சிரமம், அவ்வளோ மூச்சு வாங்கும். ஸோ இதிலெல்லாம் ஓடுறதெல்லாம் கஷ்டமான விஷயந்தான். அந்த ரிஸ்க்கெல்லாம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா வர்றது பெட்டர். பட் நாங்கள் போகிற அன்னைக்கு என்ன சொல்கிறது, காட்ஸ் கிரேஸ்ன்னு தான் சொல்லணும், எதுவும் வரல. எனக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஸோ இதில் நிறைய இந்த இடம் மட்டும் இல்லை, போகிற வழியில் சில இடங்கள்ல இறங்கியும் குளிக்கிறாங்க. நிறைய ஸ்பாட்ஸ் இருக்குது. அண்ட் இதில் பாம்பும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது குட்டி பாம்பு. இந்த பாம்பை தாண்டி தான் நான் வெளியில் வரணும். ஸோ அந்த பாம்பு போனதுக்கப்புறம் தான் வெளியில் வந்தேன். இந்த மாதிரி தண்ணீர் பாம்பு வந்து அங்கங்கே கொஞ்சம் இருக்கும், அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓவராலாக பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ். அழகு இருந்தால் ஆபத்தும் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அதுக்கு எக்ஸாம்பிள் இந்த இடம்னு சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். கார்டனிங் லவ்வர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த மாதிரி பிளேசஸும் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ வந்து நான் இன்க்ளூட் பண்ணேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கார்டனிங் பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் மூணுலேயுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.